Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் கன்னி ராசிக்கு. ஸோ கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பதாம் இடம்னு பாக்கியஸ்தானத்தில் குரு பயிற்சி ஆகிறாரு. இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ நாள் வந்து எட்டாம் இடத்து அஷ்டம குருமாக இருந்து ரொம்ப பிரச்சனையை கொடுத்துருந்தார். ஸோ இனிமேல்ட்டு அந்த பிரச்சனைகள்லாம் மாறும். பொருளாதாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதாரத்தில் இருந்த தடையெல்லாம் நீங்கி பொருளாதாரம் நல்லா ஒரு முன்னேற்றம் கொடுக்கும். ஸோ வேலையில் பிரச்சனை இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து வேலையில் எவ்வளோ தொந்தரவாக இருந்தாலும் அந்த தொந்தரவுலாம் மாறி உங்களுக்கு மன நிம்மதி பிறக்கும். திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா திருமண யோகம் கைக்கூடி வரும். இதில் வந்து என்னென்னா முக்கியமாக தைரியம், உங்களுக்கு தைரியஸ்தானம் குரு வந்து பலப்படுத்துறதால உங்களோட தைரியம் வந்து பல மடங்கு உயரும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இல்லை உயர்கல்வி போய் போய் நீங்கள் ஃபாரினுக்கு போய் படிக்கணும், ஃபாரினில் ஜாப் பார்க்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு பயிற்சி ஆகிறதால வெளிநாட்டு போய் நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் வேலை செய்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உருவாகி வரும். உங்கள் தந்தையுடைய உடல் நலம் பாதித்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தவங்கெல்லாம் தந்தையார் உடல் நலம் தேரும். எப்பயுமே பார்த்திங்கன்னா ரொம்ப மன அழுத்தத்தோடு மன அமைதி இல்லாமல் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்போது சந்தோஷம், ஹாப்பினஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு நிம்மதியான ஒரு குரு பயிற்சி உங்களுக்கு பல விதத்தில் நிம்மதியை கொண்டு வந்து தரும். இதெல்லாம் விட முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்துல பிரச்சனையோடு ரொம்ப நாளாக பிரச்சனையில் ஓடிட்டு இருந்திருக்க பூர்வீக சொத்துக்கெல்லாம் இப்போ ஒரு முடிவு வரும். உங்கள் பூர்வீக சொத்தெல்லாம் விற்று உங்களுக்கு தேவை சேர வேண்டிய உங்களுடைய பங்கு வந்து உங்களுக்கு எளிதில் வந்து சேரும். ஸோ இந்த பூர்வீக பிரச்சனையே இருக்காது. ஸோ இவ்வளோ நாள் இருந்த தேக்க நிலை மாறி இப்போ ஒரு அருமையான பயிற்சியாக உங்களுக்கு கன்னி ராசிக்கு இருக்க போது. உடல் நலம் பாதித்தவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா உடல்நல பாதிப்பெல்லாம் இந்த குரு பயிற்சியில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குது. ஸோ உயர்கல்வியில் இருந்த தடையெல்லாம் நீங்குது. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினச்சவங்களாம் வெளிநாட்டுக்கு போய் படிக்கலாம். வாழ்க்கையில் ஏற்பட்ட வெறுப்பு, ரொம்ப வெறுப்பாக இருந்திருக்கும் உங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா என்னடா வாழ்க்கைன்னு அந்த வெறுப்பெல்லாம் மாறி உங்களுக்கு மன அமைதி ஏற்று சந்தோஷம் ரெண்டு மடங்காக அதிகரிக்குங்க. கமிஷன் பேசிஸில் பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு உங்கள் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஒரு குரு பயிற்சி ரொம்ப அமோகமாக இருக்க போகுது. இந்த குரு பயிற்சியில் பார்த்திங்கனாக்கா திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் திருமணம் கைக்கூடி வரும். எளிதில் திருமணம் வரன் கிடைச்சிரும். குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் வந்து போய் ஒரு ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுத்த உடனே உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு இவ்வளோ நாள் இருந்த மன அமைதி கெட்டு ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வாழ்க்கையில் வெறுப்பில் இருந்து இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே வந்து சந்தோஷம் பிறக்கும். இந்த கன்னி ராசிக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் குரு பெயர்ச்சி ஆகிறது ரொம்ப அற்புதமான பலனை கொண்டு வந்து தரும். ஸோ என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா திருமணத்தை பற்றி தான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து வெறும் பத்து பொருத்தம் மட்டும் பார்த்தா போதாது, என்னென்னலாம் பார்க்கணுன்றதை பற்றி போட்டிருக்கேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க பாருங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.